Friends, welcome to R K family vlogs. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஜாலியான vlog பார்க்க போகிறோம். இன்னைய டே எப்படி போச்சு அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. காலையில் சீக்கிரமே எனக்கு முழிப்பு வந்துருச்சு. ஒரு நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சே கால். எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டே இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டே இருந்துட்டு அப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சரி ஒர்க் அவுட்னாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். மணி அஞ்சே கால் ஆச்சு. ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு அப்படியே போய் சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இந்தாடா வாடா, வெளியே கூட எடுத்துட்டு போய் உட்காந்து குடிப்போம். இருமிக்கிட்டே கீழே சிந்திடுவேன். ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பிள்ளைங்களை எழுப்பி விட்டு அவங்களுக்கும் மால்ட்டு கொடுத்துட்டேன். எந்திரி எந்திரி, தள்ளு தள்ளி உட்காரு. இங்க வா kanmani, வா. நீ அடி வாங்க போற. கயல் வா, கயல். Kanmani, kanmani, வாயிலே வச்சிருந்தேன்னா பலார்னு அரைஞ்சிருவேன்.
கயலுக்கும் கண்மணிக்கும் அடுத்த வாரம் ஆனுவல் டே இருக்குது. அதனால் டான்ஸ் ப்ராக்டிஸ் போய்கிட்டு இருக்குது. ஈவினிங் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் போட்டு காமிச்சிட்டே இருப்பாங்க, ஆடிட்டே இருப்பாங்க. நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதை கூட kanmani பாட்டாக தான் பாடிட்டே அந்த பதிலை சொல்லுவாள். இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு லெமன் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்தேன். சரி சாப்பாடை வந்து மிச்சம் இருந்தது அப்படியே ஊட்டி விட்டுறலாம் அப்படின்ட்டு நானே ஊட்டி விட்டேன், லேட் பண்ணுவாங்க அப்படின்னு. இன்றைக்கி நாலு மணிக்கே எந்திரிச்சாச்சு. தூக்கமே வரலன்னு அஞ்சு மணி வரைக்கும் உட்காந்துட்டு சரி ஓகே ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு சரி சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு கழுவி வச்சுட்டேன். எப்போவும் நான் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு பத்தரை பதினோரு மணி ஆகிடும். இன்றைக்கி வந்து ஒம்பது மணிக்கெலாம் எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். பேசாமல் டெய்லியும் நாலு மணிக்கு எந்திரிக்கலாமா நாலரைக்கு எந்திரிக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை ஓடிட்டுருக்கேன் மனசில்.
நாலரைக்கு எந்திரிச்சேன் அப்படின்னா பிள்ளைங்க வந்து எட்டே காலுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா டே ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி இந்த ஒர்க்கை பண்ணணும்னு நினச்சேன், டைம் இல்லை அதனால் பண்ணலை அப்படின்ற ஃபீல் இல்லாமல் இன்றைக்கி நினச்ச வேலையை இன்றைக்கே பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. டெய்லி நாலரைக்கு எந்திரிப்பேனான்னு கேட்டால் டவுட் தான். சாட்டர்டே சண்டே பிள்ளைங்களுக்கு லீவு, ஸோ அந்த டேஸை மட்டும் விட்டுட்டு வீக் டேஸில் வந்து நாலரைக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு. க்ளீனிங் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு காலையில் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொள்ளு கஞ்சி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொள்ளு கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னு ஆல்ரெடி நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்காக தனியாக ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். கொள்ளு கஞ்சி குடித்தா வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. கொள்ளு கஞ்சி வந்து கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். பட் இதை மட்டும் சாப்பிட்டா போதும் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் இதை ஒரு நேரம் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு அந்த டே ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க, ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஃபுட்டில் நமக்கு தேவையான ப்ரோட்டீன், ஃபேட்டு, ஃபைபர், கார்ப்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி தான் நம்ம ஃபுட் எடுத்துக்கணும்.
யார் யார் பின்னாடி உட்காருவீங்களோ உட்காருங்க.
போம்மா, நீ முன்னாடி போய்க்கணும், வளர்ந்த பிள்ளை.
குட்டையா இருக்கவங்க எல்லாம் முன்னாடி. அக்கா எல்லாரும் பின்னாடி போனா முன்னாடி யார் உட்காருவா?
நம்ம மூணு பேர் முன்னாடி உட்காந்துக்கலாமா?
ஆ
எங்க போறோம்?
எங்க போறோம்?
பார்க்க
செம்பு முருகனை பார்க்க.
பாதாள செம்பு முருகன்.
கோப்பனாங்கோயில் அந்த ரோட்ல அப்படியே ஒரே ரோடு.
அந்த ரோடு ஒரே ரோடு. ஆமாக்கா, ஆமா, அதே தான்.
இங்கேயும் இந்த இந்த இடமும் டெவலப் ஆகுது.
வந்துச்சா?
ஆமா, எல்லாம் போட்டாங்க பாருங்க.
ஆமாம்,
ஹரிபவன் வந்துருச்சு தெரியுமா?
வந்துச்சு
எப்போ வந்துச்சா?
அது வந்து கொள்ள
அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
இங்கே உள்ள நிப்பாட்டிக்கலாம்ல?
நம்ம தான் பார்க்கல.
உள்ள போலாமா என்ன?
இல்ல இல்ல, உள்ள அங்க பாருங்க, அங்க பார்க்கிங் இருக்கு, உள்ள போங்க.
ரெண்டு மாசம் ஆச்சு வந்து.
இந்த வழி வருது பாருங்க, உள்ள போய்க்கலாம்.
அப்படியா?
ஏகப்பட்ட பார்க்கிங் வந்துருச்சு கமல்.
நீ எப்போ உடனே வந்த?
சுத்தி எல்லா முந்தா நாள் வந்தா நம்ம அது
நான்லாம் வந்து போன வாரம் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸோட.
லே
அக்கா, நான் நாலு அஞ்சு தாட்டி இந்த கோயிலுக்கு வந்துட்டேங்க்கா.
பாரு.
அவரு சிஸ்டர்.
இன்றைக்கி Rajis kitchen டீமோட paathala sembu murugan கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரேவதி அக்காவும் சிந்துவும் செவ்வாய் வெள்ளி அப்படின்னா இந்த கோயிலுக்கு போகாமல் ஆஃபீஸ்க்கு வரமாட்டாங்க. ஆறு மாதத்துல இந்த கோயில் நல்லா டெவலப் ஆயிருச்சு. இப்போல்லாம் வந்து செவ்வாய் வெள்ளி அப்படின்னா ரொம்ப க்ரௌடாக இருக்குது அப்படின்றனால ரேவதி அக்காவும் சிந்துவும் போகிறதில்லன்னு சொன்னாங்க. ஒரு நாள் எங்களை கூட்டிகிட்டு போமா அப்படின்னு கேட்டாங்க. வாங்க எல்லாரும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். அத்தையை கூப்பிட்டோம். நான் முந்தா நேற்று தான் போயிட்டு வந்தேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி பரவாயில்ல, பெருசாக கூட்டம் இல்லை. நாங்கள் நல்லா சாமி பார்த்துட்டு வந்துட்டோம்.
நம்மளாம் வந்தா இன்னும் பயங்கர கூட்டமா இருக்கும்.
பாண்டி செல்வியும் போகணும் போகணுன்ட்டே இருக்காளுங்க இன்னொரு நாள்.
இங்கே
ம்
அதான் எடப்பட்ட நாளில் வரல. இப்படி கொஞ்சம் செ- செவ்வாய் கூட்டமாக இருக்கும், வெள்ளியும் கூட்டம் தான். மற்ற நாள் இவ்வளோ கூட்டம்.
இன்னைக்கு கம்மி.
இப்போ இந்த தான் ஐயப்ப பக்தர்கள் இவங்க கொஞ்சம் வண்டி வெளியில இருந்து வருது. ஆமாம்,
இந்த ரோடு வளைஞ்சு வளைஞ்சுதான் இருக்கும். மொதல் ரோடு சரியில்லாம இருந்துச்சு, இப்ப ரோடு போட்டிருக்காங்க.
இல்லை, ஆமாம்,
முள்ளெல்லாம் இருக்கும், அப்படியே பாலடைஞ்சு.
பள்ளம் நிறைய இருக்கும்.
எக்ஸல்ல புல்லட்ல வருவோம்.
தனியா வந்தா பயமா இருக்கும்.
ஏன் கமல்?
தனியா நம்ம மட்டும்தான் போற மாதிரி.
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி சத்து மாவு அரைச்சிட்டு வந்திருந்தோம். காலையிலேருந்து கரண்ட் இல்லாமல் இருந்தது. கோயிலுக்கு போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்துலேயே கரண்ட் வந்துருச்சு. சத்து மாவு பாக்கெட் போட்டுட்ருக்காங்க. இந்த வாரத்துக்கான ஃப்ரெஷ் பேட்ச் சத்து மாவு ரெடியாக இருக்குது. யாருக்காவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன் கமல், கார் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இந்த பிள்ளைங்க வெளியே போகுதுல்ல?
ம் ஆ ஆமாம்
எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு வந்தது.
ஆமாம், அதுக்கப்புறம் இவங்க வரவே இல்லை. ம் போங்க.
நீங்க எங்க?
பாப்பா பாப்பா அப்படி ரோட்ல போகும்போது அப்படிலாம் எட்டி பார்க்க கூடாது, not safe.
அப்புறம் எங்கடா பிள்ளைங்க எட்டி பாக்குங்க?
அப்புறம் எதுக்கு மொட்டை மாடி வாங்கினப்பா?
எங்கேயாவது தனியாக ஏதாவது ஏதாவது காலியான ரோட்ல போகிறோம்.
அது வாரு, உடம்பெல்லாம் உள்ள இருக்கு, மண்டை மட்டும் மேல இருக்கு.
தள்ளிக்கோ, அந்த முடியும் பாரு.
இப்போ பாரு, நான் உங்களுக்காக நான் மெதுவாக போகிறேன்.
தள்ளிக்க தள்ளிக்க kanmani, இறங்க kanmani, இறங்க. நீ ஓரம் பாரு, குளிருது.
போதும் பாப்பா,
எங்க
போதும் போதும் போதும்.
போதும் போதும் போதும்.
ஆ க்ளோஸ் பண்ண அப்பா வேகமாக போகிறோம்.
இப்படி செமையா இருக்குல்ல.
ஆசை ஜஸ்ட் ஒரு தடவைனாச்சும் கார் ஏறினா அதுல ஏறணும்.
ஆமா, கால் எப்படி அப்படியே அந்த தாஜ்மஹால் வந்துருச்சு.
தாஜ்மஹால் பார்க்க எங்க ஆக்ரா போகணும்னு அவசியமே இல்லை, இங்கேயே வந்து
ஆ ஆ ஆ
இங்கேயே என்னப்பா புதுசு போட்டிருக்காங்க.
பார்த்தாச்சு.
எனக்கு மட்டும் ராட்டினத்துல கூப்பிட்டு போகலன்னு வச்சுக்கோ, நான் இங்க இருந்து வர மாட்டேன்.
நீங்கள் போங்க, நான் வேடிக்கை
இங்கே இருந்து
மொட்டை மாடியில இருந்து வருவேன்.
பார்க்குறேன்.
நீ இங்கே இருந்துக்க பாப்பா. தாஜ்மஹால்
கூட்டம் இல்லையே, கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. ஓ, வெள்ளிக்கிழமையில இன்னைக்கு பரவாயில்ல.
ம் நாளைக்கு கூட்டமா இருக்கும்.
நாளைக்கெல்லாம் வந்தால் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
நல்ல
kanmani kanmani நீ இங்கே வா, kanmani நீ இங்கே வா, இங்கே வா. அது செல்ஃபி செல்ஃபி டே அங்கே பாரு, அது செல்ஃபி எடுத்துட்டு இருக்கு, பக்கத்தில் நின்று எடுத்துட்டு. நம்ம கேமரா.
அப்பா தாஜ்மஹாலுக்கு போலாமா?
கையிலும் kanmani யும் தாஜ்மஹால் கண்காட்சிக்கு போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டோம். அங்கேயும் சப்ஸ்கிரைபர் சிலரை மீட் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உள்ளே பெருசாக ஒன்றும் இல்லை, தாஜ்மஹால் செட்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் நிறைய கடைகள் இருந்தது. இந்த மாதிரி விளையாட்டு கடை, அப்புறம் ஸ்நாக்ஸ் கடை அந்த மாதிரி இருந்தது. லாஸ்ட் டைம் ஃபிஷ் அக்வேரியம் போட்டிருந்தாங்க. அப்போ கூட நிறைய ஃபிஷ் வித விதமாக இருந்தது, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த டைம் உள்ளே போனதுலேருந்து எனக்கும் கமலுக்கும் போரிங்காக தான் இருந்தது.
வேணாண்டா. ஆ போடா போடா போடா. இது முதுகு சொறி இருக்கா?
உள்ளே போனதும் என் கண்ணில் ஃபஸ்ட்டு பட்டது இந்த பீங்கான் கப்பு தான். கப்பை பார்த்ததுமே கமல் எனக்கு ஒரு ரெண்டு கப்பு மட்டும் வாங்கி தரியா அப்படின்னு கேட்டேன். இப்போ தானே டிமார்ட்டில் வாங்கினேன், அதுக்குள்ளே என்ன அப்படின்னு கேட்டாங்க. டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்த கப்பு ஒரு வாரம் கூட எனக்கு தாக்கு பிடிக்கல, உடஞ்சிருச்சு. வீட்டில் இருக்க சின்ன சின்ன கிராக் விட்ட கப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது கப்பு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சும்மா ஒரு நாலஞ்சு கப்பு வாங்கினேன். நான் வாங்கினேன். பிள்ளைங்களும் எங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஏதாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு கேட்டேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பென்சில் ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு பாக்கெட்லேயே நாலு இருந்தது. ஆளுக்கு ரெண்டு வச்சுக்கோங்க பாப்பா அப்படின்னேன். வேகமாக கையில் அதை கொண்டு போய் வச்சுட்டு நான் வேற எடுத்துக்கிட்டேம்மா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தா. இந்த காலத்து பிள்ளைங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நம்ம ஒன்று சொன்னோம் அப்படின்னோம்னா அவங்க வேறு விதமாக யோசித்து அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உள்ளே போனதும் பேய் வீடு அப்படின்னு இருந்தது. அதை பார்த்ததும் கயல் பேய் வீடு இருக்குது, போகணும் போகணும் அப்படின்னா. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கண்காட்சிக்கு போனப்போ பேய் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக கத்தி எங்களை கத்த வச்சு எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. பாப்பா வேணாம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். நிறைய ராட்டினம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, பெருசாக கூட்டம் இல்லை, நிறைய இது காலியாகவே இருந்த மாதிரி இருந்தது. இந்த கண்காட்சி இன்னும் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. சனி ஞாயிறு கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது போகணுன்னு நினச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஃபிஷ் ஸ்பா இருந்தது. ரெண்டு பேருமே நானும் போகணும் நானும் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படின்னு ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போனால் kanmani யும் கயலும் அதை பார்த்துட்டு இல்லை நான் உள்ளே இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாது, உள்ளே இறங்குங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் கூட இறங்க மாட்டேன்ட்டாங்க பயந்துட்டு.
ஒரு காலை வை, ஒரு காலை வை.
நீ தானே இப்ப வேணும்னு வாங்கின வந்த.
கயலும் kanmani யும் பயந்துட்டு போக மாட்டேன்னு சொன்னாங்க. சரி நான் போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக இறங்கினேன். கமல் நீ உட்காருப்பா அப்படின்னதுக்கு இல்லை எனக்கு வேணாம் நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வை வை, இன்னொரு காலை விடு. தரையை ஒட்டி வை. நீ அப்படி பண்ணேன்னா அப்புறம் பிள்ளைங்க எப்படி பண்ணுங்க? பாப்பா கையெடுத்து வை, காலை வை.
ஒரு நிமிஷம் வை, சரியா போயிடும்.
ஃபஸ்ட் டைம் உள்ள காலை விட்டதும் மீனெல்லாம் வந்து அந்த அழுக்கெல்லாம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது. எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. டக்கு டக்குன்னு காலை எடுத்தேன். அப்புறம் வந்து வச்சுட்டே இருக்கவும் கொஞ்சம் சுகமாக இருந்தது. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஜாலியாக அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துருந்தேன். நல்லா இருந்தது. நான் தைரியமாக உட்காந்ததுக்கப்புறம் சரி நாங்களும் வைக்கட்டா அப்படின்னு கேட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். திரும்ப மீனை பார்த்துட்டு இல்லை இல்லை மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிள்ளைங்க டிக்கெட்டை எடுத்துகிட்டு அந்த டிக்கெட்டை வின் பண்ணனால வேறு எதுக்குமே நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு Kamal சொல்லிட்டாங்க. வேறு ராட்டினமும் எதுவும் பெருசாக ஓடவே இல்லை.
ஒண்ணுமே பண்ணாத,
தூக்கி உள்ள நிப்பாடி வை ராஜி.
அந்த அழுக்கு மட்டும் தான் சாப்பிடும். வை பூசாது, லைட்டா தான் பூசும்.
காலை வை, உள்ள வை.
வை பாப்பா, பாரு, இப்ப நீ வச்சாலும் அந்த அண்ணன் கால்ல இருக்கிறதான் திக்கும், உன் கால்ல இருக்கிறது திக்காது.
ஐயோ ஐயோ நான் வைக்க மாட்டேன், பயமா இருக்கு. கால் என்னமோ பண்ணிச்சு.
எனக்கு வேணாம், அது பிடிக்கல அது.
யாருமே உள்ளே இறங்க மாட்டேன்ட்டாங்க. கடைசியில் நான் தான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துருந்துட்டு சரி வாங்க போகலாம் லேட்டாச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் கிளம்பிட்டோம். வேறு எதுவும் அங்கே பெருசாக இல்லை அப்படின்றனால பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். க்ரௌடு இல்லை பெருசாக, அதனால தான் ஒரு மாதிரி இருந்ததோ என்னமோ தெரில. எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், இந்த vlog இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.